Engalnilam உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். கிளிநொச்சி திருநகரில் வந்து ஒரு 2 பரப்பு காணி வந்து ஒரு வீட்டோட விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான காணொலியை பார்க்குறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள். இந்த காணி வந்து சரியாக எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி திருநகர் மஞ்சுளா பேக்கரி சந்தின்னு சொல்லுவாங்க. அந்த சந்திக்கு போகிறதுக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆர்மி கேம்ப் ஒன்று இருக்குது. அந்த ஆர்மி கேம்புக்கு நேராக முன்னுக்கு தான் இந்த காணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. கிளிநொச்சி A9 வீதியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு 600-700 மீட்டர் தூரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொங்குரி தூண் போட்டு தகரத்தால் வந்து அடைச்சிருக்காங்க. முன்னுக்கு வந்து டபுள் கேட் வந்து போட்டிருக்கிறாங்க. கட்டு கிணறு இருக்குது. நாங்கள் முதல்ல அந்த கட்டு கிணறை பார்த்துட்டு பிறகு வீட்டினுடைய அமைப்புகளை வந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா கிட்டத்திலேயே நல்ல தண்ணி நிற்கிது. மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டேங்க் வச்சு பைப் லைன் எல்லாம் செய்திருக்காங்க. கிணத்துக்கு பக்கத்தில் ஒரு நெல்லி மரம் ஒன்று நிற்கிது பாருங்கள். இந்த காணி வந்து சரியாக 2 பரப்பு தான் இருக்குது. நீங்கள் காணியை எடுக்கும்போது அளந்து எடுத்துக்கொள்ளுங்க. ரெண்டு பக்கமுமே வந்து பூக்கன்றுகள் வச்சு அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. A9 வீதிக்கு அருகாமையிலேயே அமைஞ்சிருக்குது. நீங்கள் வந்து பஸ்ஸால் இறங்கி நடந்து வரக்கூடிய தூரத்தில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பள்ளிக்கூடங்கள் எல்லாம் இருக்குது, போலீஸ் ஸ்டேஷன், அதே மாதிரி டியூஷன் சென்டர் எல்லாமே வந்து உங்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி கோயில்கள் எல்லாமே வந்து பக்கத்துலேயே இருக்குது. திருநகரன்றது ஒரு நகரை அண்டிய ஒரு பிரதேசம்தான்.
வீட்டுக்குள்ளே போய் வீட்டினுடைய அமைப்புகளை பார்க்கலாம். முன்னுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பத்தி ஒன்று இறக்கியிருக்காங்க. இப்படியே உள்ளே போனோம்னு சொன்னால் இது வந்து ஹோல். மேலே வந்து சீலிங் வந்து போட்டிருக்காங்க. ஃபேனும் வந்து பூட்டியிருக்காங்க. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து சாமியறை. சாமியறைக்கும் சீலிங் போட்டு ஃபேன் பூட்டியிருக்காங்க. இந்தியாலேயும் அதே மாதிரி முன்னுக்கும் ஃபேன் வந்து பூட்டியிருக்காங்க. 2 ரூம் ஹோல் கிச்சனோட இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இரண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பெரிய ரூமாக இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கும் வந்து சீலிங் தான் வந்து போட்டிருக்காங்க. இப்படியே இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் இருக்குது. சிங்கெல்லாம் பதிச்சு பைப் லைன் எல்லாம் வந்து செய்திருக்கிறாங்க. மேலே வந்து மூலக்கை கூரை தான் வந்து போட்டிருக்கிறாங்க. வீடு வந்து சின்ன வீடாக இருந்தாலும் நல்ல அமைப்பான வீடாக வந்து இருக்குது. காணிக்குள்ளே இருக்கிற மரங்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு ஒரு தென்னை மரம் இருக்குது, நல்ல காய்களோடு இருக்குது. அதே மாதிரி இங்கே ஒரு மாமரம் ஒன்று இருக்குது, சின்ன மாமரம் உண்டு, நெல்லி மரம் ஒன்று இருக்குது. நிறைய குரோட்டன் கண்டுகள் இருக்குது. பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 தென்னை மரங்கள் இருக்குது. மொத்தம் 3 தென்னை மரங்கள் இருக்குது. இதுதான் காணியினுடைய அமைப்பு. இந்த காணி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தோன்னு சொன்னால் நான் இதில் என்னுடைய நம்பரை தாரேன், எனக்கு வந்து அழைப்பை ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு நாங்கள் கதைச்சு பேசி இந்த காணியை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணியினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 கோடி ரூபா சொல்கிறார் இந்த காணியினுடைய உரிமையாளர். இது வந்து பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலை தான். நான் சொன்னது போல் நான் இதில் என்னுடைய நம்பரை தாரேன், எனக்கு அழைப்பை ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு இந்த விலையில இருந்து கதைச்சு பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதே மாதிரி உங்கள்கிட்டையும் காணிகள் வந்து விற்பனைக்கு இருந்ததுன்னு சொன்னால் என்னுடைய இதே நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்தி உங்களுடைய காணிகளையும் வீடுகளையும் வந்து நீங்கள் வந்து விளம்பரம் செய்து விற்பனை செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.